இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு தோட்டத்திலே வண்ண வண்ண குச்சிகளை வரிசையாக அடுத்தடுத்து நட்டி வைத்திருந்தார்கள். அப்போ இந்த கம்பளி பூச்சி பார்த்துச்சு, ஆஹா வண்ண வண்ணமாக இருக்கிறதே, வர்ணம் பூசப்பட்டிருக்கிறதே அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஏதாவது உணவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது குச்சியில் ஏறுது. ஏறி மேலே வர பார்த்துட்டு உச்சி வர பார்த்துட்டு ஒன்றுமே இல்லை. அப்புறம் அடுத்து அடுத்து வரிசையாக ஏறி பார்க்குது, ஒன்றுலேயுமே உணவு இல்லை. ஏமாற்றத்தோடு திரும்பி வந்தது. அன்புக்குரியவர்களே, தேவையான தேடல், தேவையற்ற தேடல். அப்போ எது தேவையான தேடல், எது தேவையற்ற தேடல், எதில் நிறைவு இருக்கிறது, எதில் உண்மையான நிறைவு இருக்கிறது என்பதை பற்றி இன்றைய வழிபாடுகள் நமக்கு சிந்திக்க அழைப்பு விடுக்கிறது. இன்றைய நற்செய்தி வாசகத்திலே 6ஆம் அதிகாரம் 27, யோவான் 6:27.
அழிந்து போகும் உணவுக்காக உழைக்க வேண்டாம், நிலை வாழ்வு தரும் அழியாத உணவுக்காகவே உழையுங்கள்.
அழிந்து போகும் உணவுக்காக உழைக்க வேண்டாம், நிலை வாழ்வு தரும் அழியாத உணவுக்காக. இன்னைக்கு மனிதர்களாக இருந்தாலும் சரி, விலங்குகளாக இருந்தாலும் சரி, ஒரு ஜான் வயிறை நிரப்பணும் அப்படிங்கிறக்காக வேலை செய்கிறோம். ஆனால் அதுக்காக அது ஆசையாக மாறி பேராசையாக மாறி பணம் சம்பாதிக்கணும், பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கணும், பெரிய வீடு கட்டணும், நிறைய நகை நட்டு சேர்க்கணும், தங்கம் சேர்த்து வைக்கணும், நல்ல கார் வாங்கணும், பெஸ்ட்டு ஸ்கூலில் என் பிள்ளைய படிக்கணும், நல்ல நகை போட்டு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அப்படிலாம் நம்ம ஆசைப்படுறோன்னே. ஆனால் அதில் நிறைவு இருக்குதா? கொஞ்ச நேரத்துக்கு நிறைவு இருக்கும், ஆனால் அது உண்மையான நிறைவு அல்ல. என்ன, கொஞ்ச நேரத்துக்கு தான் இருக்கும். உண்மையான நிறைவுனா என்ன அப்படிங்கிறத தான் நாம் பார்க்க போகிறோம். போல் நாமும் உணவுக்காக வேலை தேடி அலையிறோம், ரொம்ப அங்கே எங்கே அங்கே அங்கெல்லாம் போகிறோம். ஆனால் அது வேஸ்ட், அது ஒரு வீணான ஒன்றாகத்தான் இருக்கிறது, ஒரு நிறைவில்லாத ஒன்றாகத்தான் இருக்கிறது. அதைத்தான் நாம் பார்க்கிறோம். ஆகாய் 1ஆம் அதிகாரம் 6வது வசனம். நீங்கள் விதைத்தது மிகுதி. நிறைய நம்ம விதைச்சிருக்கிறோம், நிலத்தில் போட்டு நிறைய விளைச்சல் வரணும், அறுவடை கிடைக்கணும், நிறைய காசு கிடைக்கணும்.
அறுத்ததோ குறைவு.
ஆனால் என்ன ஆச்சு? இது ஏமாற்றம், அறுத்தது குறைவு, ஒன்றும் கிடைக்கல.
குறைவு. நீங்கள் உண்கிறீர்கள்.
உண்கிறீர்கள், நல்லா சாப்பிடுறோம், உட்காந்து நல்லா வெட்டு வெட்டுன்னு வெட்டிட்டான். என்ன, அது பிறகு ரெண்டாவது பந்தி ஆரம்பிச்சிட்டு அந்த பந்தி பரிமாறுறவர் அதை பார்த்துட்டா, டேய் நீ முதல் பந்தியில் இருந்து சாப்பிட்டல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஐயா, உங்களுக்கு ஞாபக சக்தி அதிகம்தான், எனக்கு வயிற்று பசி அதிகம்.
அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு நல்லா சாப்பிட்றோம், ஆனால் உண்மையான நிறைவு இல்லை. அது திரும்ப பசிக்கும், அப்படிதானே? நம்ம காசு சம்பாதிக்கிறோம், அது திரும்ப உடனே போயிடும். அப்புறம் திரும்ப நம்ம அதுக்காக வேலை செய்யணும். அப்போ இது உண்மையான ஒரு நிறைவு இல்லை. அப்போது நம்ம வீணாக நாம் நேரத்தை செலவழிக்கிறோம். அப்போ எதில் நாம் நேரத்தை செலவழிக்க வேண்டும், எதில் உண்மையான நிறைவு அப்படிங்கிறத இன்னைக்கு வழிபாடு நமக்கு கற்றுத்தருகிறது. தொடர்ந்து வாசிங்க.
நீங்கள் குடிக்கிறீர்கள், ஆனால் நீங்கள் நிறைவடைவதில்லை.
நல்லா குடிக்கிறீங்க பாருங்க, எவ்வளோ குடிக்கிறான் மொடா குடியர்கள். என்ன இன்னைக்கு போதை மது குடிக்கிறாங்க. முதல்ல ஒரு சின்ன ஒரு பெக்கில் ஆரம்பிக்குது, அப்புறம் 2 பக்கு, அப்புறம் 3 பக்கு, ஏன்னா அப்புறம் ஒரு டம்ளர், அப்புறம் ஒரு பாட்டில், அப்படியே குடிட்டு நிறைவு இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆசை இது பண்ணிகிட்டே போயிட்டு இருக்குது. இதுதான் மனுஷ வாழ்க்கை. அதே போல் தொடர்ந்து வாசிங்க.
ஆடை அணிகிறீர்கள்,
ட்ரெஸ் போடுறோம், ஒரு ட்ரெஸ் போடுறோம், சின்ன சிம்பிளான ட்ரெஸ் போடுறோம். ஆனால் அதுனா தொடர்ந்து
ஆனால் உங்களுள் எவருக்கும் குளிர் நீங்கவில்லை.
குளிர் நீங்கள நிறைவு இல்லை. ஏன்னா எவ்வளோ எத்தனை ஆடையை போட்டு மேலே மேலே போட்டாலும் குளிர் அடங்கலை. அந்த காலத்தில் அங்கே இயேசு வாழ்ந்த காலத்தில் குளிர் நிறையா இருக்கும், அதனால் ஆடை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன நம்மளும் அப்படி தான் நிறைய ட்ரெஸ் போடுறோம், விதவிதமாக கலர் கலராக, எல்லாரும் என்ன பார்க்கணும், என்ன புது மாடல் ட்ரெஸ்ஸாக என்ன அப்படி போடணும் அப்படின்ட்டு நிறைய செலவழிக்கிறோம். ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் நிறைய செலவழிக்கிறோம். ஏன்னா நமக்கு நிறைவு இல்லை, ஒன்று ஒன்றா அது போயிட்டே இருக்குது.
வேலையாள்தான் கூலியாக வாங்கிய பணத்தை பொத்தலான பையில் போடுகிறான்.
ஆ ஆ நல்லா வேலை செய்கிறோம். அந்த வேலை செஞ்சுட்டு பணத்தை எதில் போடுறோம்? பொத்தலான பையில.
பையில்
பொத்தலான பையனா ஓட்ட பையில போடுறோம். என்ன ஆகும்? பணம் ஒழுகி கீழே போயிடும்.
கீழே.
அப்போது பணம் தங்காது. அப்போ நம்ம எவ்வளோதான் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம். இன்னைக்கு ஆண்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க. ரொம்ப 10 மணி வரை வேலை செய்கிறாங்க. காலையில் 8 மணிக்கு ஆரம்பித்து 10 மணி ஒரு வேலை முடிச்சுட்டு 2 வேலை செய்கிறாங்க. நைட்டு 11 மணிக்கு தான் வீட்டுக்கு வராங்க. படுக்கிறது 2 மணி. ஆனால் என்னது, ஒன்றுமே இல்லை. பொத்தல் பையில போட்ட மாதிரி வேஸ்ட்டாக ஒழுகிட்டு போயிட்டே இருக்குது. நீங்கள் போட போட அங்கே கீழே போயிட்டே இருக்குது. அப்போ வீணாக உழைக்கிறீர்கள், வீணாக நேரத்தை செலவழிக்கிறீர்கள், உண்மையான ஒரு நிறைவு இல்லை அப்படிங்கிறத ஆண்டவர் சொல்ல. அப்போ எதில் நிறைவு ஆண்டவர் சொல்கிறாரு? ஏன்னா நற்செய்தியில் அதான் சொல்கிறார், அழிந்து போகும் உணவுக்காக உழைக்க வேண்டாம், அழியாத உணவுக்காக உழையுங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஏசாயா 55:2.
உணவாக இல்லாத ஒன்றிற்காக நீங்கள் ஏன் பணத்தை செலவிடுகின்றீர்கள்?
பணத்தை வீணாக நம்ம செலவழிக்கிறோம். அது உணவே இல்லை, அது ஒரு தேவையான பொருளே வீட்டுக்கு இல்லை, தேவையில்லை. ஆனால் வீணாக பணத்தை செலவழிக்கிறோம். என் கௌரவம் என்ன ஆகிறது? தங்கம் நகை அதெல்லாம் போட்டால் தான் உண்மையிலே கல்யாணம் நடக்குமா? அப்படி இல்லைல்ல, கல்யாணம் நடக்கும். தங்க நகைலாம் வடநாட்டில் போடுறாங்களா? இல்லை. சாதாரண பாசி, என்ன ஊசி மல்லி பாசி போட்டுட்டு தான் நல்லா இருக்கிறாங்க. அவங்களும் நல்லா தான் இருக்கிறாங்க, பார்க்குறதுக்கு அழகாக தான் இருக்கிறாங்க. ஏன்னா நல்லா தான் கல்யாணம் நடக்குது. ஏன்னா நம்ம தென்பகுதி, தமிழகத்தின் தென்பகுதியில் தான் ரொம்ப ஏன்னா இந்த தங்க நகைகளுக்கு அதிகமாக செலவழிக்கிறோம். அதுதான் அழகு, அதுதான் கௌரவம் அப்படின்னு சொல்லிட்டு செலவழிக்கிறோம். ஆனால் அதெல்லாம் வீண் அந்த பணம்லாம்.
நிறைவு தராத ஒன்றிற்காய்
அதெல்லாம் நிறைவு தராது. அந்த கல்யாணம் முடிஞ்சோட அவ்வளோதான், எல்லா நகையும் கலத்தி வச்சுட்டு போக வேண்டியதான். ஒரு வருஷம் கழித்து போடுவா மனைவி, ரெண்டாவது வருஷத்தில் எல்லா நகையும் எங்கே வைக்க வேண்டியதான், அடகு வைக்க வேண்டிய நாளாக ஆகி போயிடும், பிள்ளைகளை படிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அருமையாக நம்ம விவிலியம் வரை வார்த்தை, ஆண்டோட வார்த்தை கற்றுக் கொடுக்க பார்த்தீங்களா? அப்போ அதெல்லாம் நிறைவு இல்லை.
ஏன் உங்கள் உழைப்பை வீணாக்குகிறீர்கள்?
ஏன் வீணா உழைக்கிறீங்க? அப்போ நம்மளுடைய உழைப்பெல்லாம் வீண். என்ன, நம்ம நேரத்தை வீணா செலவழிக்கிறோம். உணவுக்காக, உடைக்காக, இருப்பிடத்திற்காக, பணம், நகை, செல்வம், நிலம், நம்மளுடைய கௌரவத்திற்காக. அதெல்லாம் பொத்தல் பை மாதி கீழே போயிட்டே இருக்குது. உனக்கு ஒண்ணுமே தங்காது. எது தங்கும்? ஆண்டவர். நீ ஆண்டவரிலே தஞ்சம் புக வேண்டும். ஆண்டவரிலே அட, அதுதான், அதை நீ தேடி அல. உணவுக்காக, பணத்திற்காக ஓடுறோம், தேடுறோம், வேலை தேடி அலைகிறோம், நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்ட்டு. அப்போ அது வீணான தேடல், வீணான உழைப்பு. ஆண்டவரை தேடு, ஆண்டவரிடம் அருகிலே அமர்ந்து ஜெபம் செய், அதுதான் உண்மையான ஒரு உழைப்பு என்பதை இந்த வழிபாடு நமக்கு கற்றுத்தருகிறது. சரி, இன்னைக்கு முதல் வாசகத்துக்கு வாருங்கள். முதல் வாசகம் விடுதலை பயண நூல் 16ஆம் அதிகாரத்திலே நாம் வாசித்தோம். அதில் 2, 3 வாசிங்க.
அனைவரும் அந்த பாலை நிலத்தில் மோசேக்கும் ஆரோனுக்கும் எதிராக முறுமுறுத்தனர்.
இஸ்ரேல் மக்கள் பாலைவனத்தில் ஆரோனுக்கும் மோசைக்கும் எதிராக முறுமுறுக்கிறாங்க. எதுக்கு? சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை.
இஸ்ரவேல் மக்கள் அவர்களை நோக்கி, இறைச்சி பாத்திரத்தின் அருகில் அமர்ந்து அப்பம் உண்டு நிறைவடைந்து எகிப்து நாட்டிலேயே ஆண்டவர் கையால் நாங்கள் இறந்திருந்தால் எத்துணை நலமாயிருந்திருக்கும்.
அங்கே எகிப்தில் நாங்கள் இதுக்கு அடிமையாகவே இருந்திருப்போம். நீ இங்கே கூப்பிட்டு வர்றேன்னு சொல்லிட்டு, ஏதோ ஒரு நாட்டுக்கு கூப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு எங்களை நடுத்தரில் விட்டுட்டு இப்படி சாப்பாடு இல்லாமல் எங்களை விட்டுட்டீர. நான் இதுக்கு எகிப்தில் அடிமையாகவே இருந்திருப்போம். அங்கே எங்களுக்கு நல்ல கறி சாப்பாடு கிடச்சிது, நல்ல தண்ணி கிடச்சிது, நல்ல திராட்சை ரசம் கிடச்சிது, நல்ல நிம்மதியாக நிறைவடைஞ்சிருப்போம். ஆனால் அது உண்மையான நிறைவாக இருக்குமா? இல்லை. அவங்க தெரியாம அப்போ முணுமுணுக்கிறாங்க, அப்போ முணுமுணுத்து பேசுகிறார்கள். அப்போ எதற்கு எதிரான அது முணுமுணுப்பு? விடுதலை பயணம் 16 8வது வசனம், கடைசி வார்த்தை, கடைசி வாக்கியம்.
ஆண்டவர் உங்களுக்கு தருகிறார், அப்படி இருக்க நாங்கள் யார்? உங்கள் முறுமுறுப்புகள் எங்களுக்கு எதிரானவை அல்ல,
உங்கள் முறுமுறுப்பு எங்களுக்கு எதிரானவை அல்ல, ஆண்டவருக்கு எதிரானவை.
ஆண்டவருக்கே எதிரானவை என்றார்.
முறுமுறுப்பு பார்த்தீங்களா? நீங்க ஆண்டவருக்கு எதிராக முறுமுறுக்கிறீங்க, ஆண்டவருக்கு எதிராக குறை சொல்றீங்க. அப்போ இதுல நிறைவில்லை நிறைவில்லை அப்படின்னு சொல்லி புலம்புறீங்க. அதே போல நாம பார்க்கிறோம் விடுதலை பயணம் 15ஆம் அதிகாரம் 24.
நாங்கள் எதைத்தான் குடிப்போம் என்று கூறி மக்கள் மோசேக்கு எதிராக முறுமுறுத்தனர்.
தண்ணி பாருங்க, ஆண்டவருக்கு அவ்வளோ பெரிய அடிமைத்தல பார்வோன் மன்னன்றிருந்து கொண்டு வந்து எவ்வளோ புதுமைகளை செய்தவருக்கு உணவும் தண்ணியும் கொடுக்க தெரியாதா? கொடுக்க தெரியும். ஆனால் மக்களை சோதிக்கிறதுக்காக தான் அவர் இருக்கிறார். அப்போ மக்கள் தன்னை வளர்த்து பாதுகாத்து கொண்டு வந்த அந்த ஆண்டவருக்கு எதிராக முறுமுறுக்கிறார்கள். பாருங்கள் எவ்வளோ முறுமுறுப்பு. பிலிப்பியர் 2:14.
முணுமுணுக்காமலும் வாதாடாமலும் யாவற்றையும் செய்யுங்கள்.
முணுமுணுக்காமலும் வாதாடாமலும் செய்யுங்கள். இன்னைக்கு குடும்பத்தில் பாருங்க, என்ன மனைவி கணவனுக்கு எதிராக முணுமுணுக்கிறா, வாதாடுறா, குறை சொல்கிறா. என்ன எனக்கு ஃப்ரிட்ஜ் வேணும், என்ன என் பிள்ளைகளை பெரிய ஸ்கூலில் படிக்க வைக்கணும், இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலில், கார் வாங்கித்தாங்க, நல்ல நிறைய நகை வாங்கித்தாங்க, எனக்கு 2 பீரோல் வேணும். எதுக்கு? சேலை வைக்கிறதுக்கு, அடுக்கிறதுக்கு. இப்படி நிறைய விஷயங்கள் வந்து நாம் முணுமுணுக்கிறோம். எனக்கு இந்த வீட்டில் அது சரியில்லை, இது சரியில்லை, உங்கள் அம்மா சரியில்லை, உங்கள் அக்கா சரியில்லை, வீடே எனக்கு பிடிக்கல, வீட்டில் தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, ஒன்றும் இல்லை, இதுக்கு நான் எங்கள் அம்மா வீட்டிலே இருந்திருப்பேன், அங்கேயே செத்துருப்பேன். இந்த மக்கள், இஸ்ரேல் மக்கள் எப்படி பாலைவனத்தில் முணுமுணுத்தாங்களோ அதே போல தான். அதே போல் கணவன் மனைவியை பார்த்து குறை சொல்லுவான், என்ன நீலாம் ஒரு பொம்பளையா, வீட்டை வீட்டு மாதிரி வச்சுருக்க, குப்பை குளமாக வச்சுருக்க, ஒரு நீட்டாக பெருக்கி சுத்தமாக வைக்க வேண்டாம், பிள்ளைகளை ஒழுங்காக குளிப்பாட்ட வேண்டாம், பிள்ளைகளை ஒழுங்காக கவனித்து இது பண்ண தெரியாது இப்படின்னு சொல்லி கணவன் வந்து மனைவியை பார்த்து திட்டுறது, முணுமுணுக்கிறது. நீ உங்கள் வீட்டுக்கே போ. அதுபோல் மாமியார் மருமகளை பார்த்து நீ உங்கள் வீட்டுக்கே போயிரு, நீ ஏன் எங்கள் வீட்டுக்கு வந்த, நீ வந்ததில் எங்களுக்கு ராசியே கிடையாது, நீ வந்ததுலேருந்து எங்கள் வீட்டில் எல்லாமே மோசமாக நடக்குது அப்படின்னு சொல்லி அப்படி வெளிப்படையாக மாமியார்கள் இன்னைக்கு எத்தனை மருமகள்களுக்கு எதிராக திட்டுறோம், எவ்வளோ முறுமுறுக்கிறோம். அந்த பிள்ளை கஷ்டப்பட்டு வேற ஒரு வீட்டிலேருந்து உன் வீட்டுக்கு வருது, ஒன்றை தான் அம்மான்னு நினச்சி வருது. அப்போ ஒரு மாமியார் ஒரு மருமகளை எப்படி வச்சிருக்கணும்? முறு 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 ஒரே குறையா சொல்லிக்கிட்டு இருந்தா எப்படி மருமக இருப்பா அந்த வீட்டில்? என்ன ஆதரவு இல்லாமல் உன் வீடு தான் தாய் வீடுன்னு நினச்சி வந்திருக்காள், அப்போ அவளை நீ எவ்வளோ ஆதரவாக இருக்கணும். சில தப்பு தண்டாக்கள் இருக்க தான் செய்யும். ஒரு புது வீட்டில் வந்த உடனே புதுசாக அந்த வீட்டில் பொருந்துறதற்கு ஏன்னா அந்த சூழ்நிலையோடு ஒட்டி சரியாவதற்கு கொஞ்சம் நாள் எடுக்கும். அதுக்குள்ளே நீ அப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும், இப்படி இப்படின்ட்டு முறுமுறுக்கிறது. அதே போல் மருமகளும் மாமியாருக்கு எதிராக, மருமகளுக்கு எதிராக, மாமனாருக்கு எதிராக முறுமுறுக்கிறது. அப்படி இப்படி உங்கள் அம்மா அப்படி இருக்கிறாங்க, இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் முறுமுறுத்து குறை சொல்கிறது. அப்போது அது அருவருப்பானது, அது வேண்டாம். அது இல்லைன்னா சண்டையே இருக்காது. எனவே சண்டை இல்லாமல் நிம்மதியான குடும்பமாக வாழணும்னா இதுதான், முறுமுறுக்காமல் நாம் வாழ்க்கையில் வாழ கற்றுக்கொள்ளணும். அட்ஜஸ்ட்மெண்ட் என்ன என்ன சில இதை பொறுத்து போகிறது, சில இதை கண்டுக்காமல் போகிறது, சில இதை பொருந்தி அந்த சூழ்நிலைக்கு தகுந்த போல பொருந்தி நாம் போகும் பொழுது வாழ்க்கை இனிதாக இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல அப்படி தான் நிறைய சிக்கல்கள் இருக்கும். ஏன்னா நம்ம வேலை கொடுக்குற முதலாளி அதை செய் இதை செய்யும் பாரு, கூட வேலை பார்க்குறவர் இதை செய்யாதான் பாரு. அப்போ நமக்கு நிறையா இருக்குது. அப்போ ஒருத்தர் ஒருத்தரை குற்றம் சுமத்துறது, முறுமுறுக்கிறது, என்ன இப்படி 12 மணி நேரம் வேலை வாங்குறாரு, நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே போல் நம்ம பல இடங்களில் நாம் முறுமுறுக்கிறோம், குற்றப்பழி சுமத்துறோம் மற்றவங்கள் மேலே. அப்போ அது முறுமுறுக்கிறது நம்ம மனுஷர்கள் மேலே முறுமுறுக்கலை. யாருக்கு எதிராக முறுமுறுக்கிறோம்? ஆண்டவருக்கு எதிராக முறுமுறுக்கிறோம். அப்போ யாரை நாம் குறை சொல்லுகிறோம்? ஆண்டவரை குறை சொல்லுகிறோம். அப்போ மனிதர்களை நீ குறை சொல்லும் பொழுது, மனிதர்களுக்கு எதிராக நீ முறுமுறுக்கும் பொழுது, நீ கடவுளையே குற்றம் கூண்டில் ஏற்றுகிறார், கடவுளுக்கு எதிராக முறுமுறுக்கிறாய். பவுலடியார் பாருங்க, இது நமக்கு நல்ல ஒரு உதாரணம். எவ்வளோ அழகாக அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்றாரு. பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 11-13.
எனக்கு ஏதோ குறைவாய் இருப்பதால் இவ்வாறு சொல்கிறேன் என நினைக்க வேண்டாம்.
எனக்கு குறைவு இருக்கிறதுனால இப்படி சொல்றேன்னு நினைக்க வேண்டாம்.
ஏனெனில் என் நிலையிலும் மனநிறைவோடு இருக்க கற்றுக்கொண்டுள்ளேன்.
என் நிலையிலும் மனநிறைவோடு இருக்க கற்றுக்கொள்கிறேன். எந்த நிலையிலும்.
எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு.
வலுவூட்டுவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. 12வது வசனம்.
எனக்கு வறுமையிலும் வாழத் தெரியும், வளமையிலும் வாழத் தெரியும்.
எனக்கு வறுமையிலும் வாழ தெரியும்,
வயிறார உண்ணவோ பட்டினி கிடக்கவோ நிறைவோ குறைவோ எதிலும் எந்த சூழ்நிலையிலும் வாழ பயிற்சி பெற்றிருக்கிறேன்.
அப்பா பாருங்க, இது ஒன்று போதும் இன்னைக்கு செய்தி. பார்த்தீங்களா? எந்த சூழ்நிலையிலும், எந்த இக்கட்டான சூழல், உன் வீட்டில் வேலை பார்க்குற இடத்துல எதிலும் வாழ கற்றுக்கொள்கிறேன். எவ்வளோ அருமையாக பொருந்தி அந்த சூழ்நிலையோடு பவுலடியார் பொருந்துறார் பார்த்தீங்களா? எப்படி அதை ஏற்றுக்கொள்கிறார் பார்த்தீங்களா? எப்படி அது குறையா இருந்தாலும் அதை நிறையா மாற்றுறார் பார்த்தீங்களா? இதுதான் அன்புக்குரியவர்களே. காரணம் என்ன? ஆண்டவர் வாழ்வது நானல்ல, என்னுள் கிறிஸ்துவே வாழ்கிறார். அந்த ஒரு மனப்பான்மை தான். அப்போ கிறிஸ்து நம்மகிட்ட இருந்தால் தான் நாம் நிறைவாக இருக்க முடியும். அதுதான் உண்மையான ஒரு நிறைவு அன்புக்குரியவர்களே. அப்போது வறுமையிலும் வளமையிலும் வாழ்வில இன்பமோ துன்பமோ மகிழ்ச்சியோ ஏற்றத்தாழ்வோ எல்லா சூழ்நிலையிலும், ஏனெனில் எனக்கு வலுவூட்டுவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. ஆண்டவர் என்னோடு இருக்கிறார். சரி, மன்னா முதல் வாசகத்திலே நாம் வாசித்தோம். மன்னாவை ஆண்டவர் அவர்களுக்கு உணவாக கொடுத்தார். இந்த மன்னா என்றால் என்ன? மன்னா, மண் பிளஸ் he ரெண்டு சேர்ந்து தான் மன்னா. இதுக்கு என்ன அர்த்தம்? எது யாதோ, இது யாதோ, இது என்னது? அவங்க மக்கள் புதுசாக பார்த்த உடனே இது என்னது அப்படின்னு சொல்லி எல்லாரும் வியப்பாக பார்க்குறாங்க. அப்போ தான் அதனுடைய பொருள். மன்னானா பொருள் என்ன? இது யாதோ. விடுதலை பயணம் 16:14.
பனிப்படலம் மறைந்தபோது பாலை நில பரப்பின் மேல் மென்மையான தட்டையான மெல்லிய உறைபனி போன்ற சிறிய பொருள் காணப்பட்டது.
இதுதான் மன்னா. அடுத்து இன்னும் பாருங்க, விடுதலை பயணம் 16:31.
இஸ்ரவேல் குடும்பத்தார் அதனை manna என்று பெயரிட்டழைத்தனர்.
அதனை manna என்று பெயரிட்டு, அது எப்படி இருந்துச்சு?
அது கொத்தமல்லி போன்று வெண்ணிறமாயும் தேன் கலந்து ஆக்கிய பணியாரம் போன்றும் சுவையாயும் இருந்தது.
இப்போ நமக்கு manna அப்படிங்கிறது என்ன, அதனுடைய வடிவம் என்ன, எப்படி இருக்கும், அதனுடைய சுவை என்ன அப்படிங்கிறது அருமையாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த முதல் வாசகத்தில் அவங்க கேட்குறாங்க, ஆனால் ஆண்டவர் மன்னாவை பொழிகிறார். நாம் திருப்பாடலிலும் வாசித்தோம் பாருங்கள். திருப்பாடல் 78, 24, 25.
அவர்கள் உண்பதற்காக மன்னாவை மழையென பொழிய செய்தார்.
78. மன்னாவை மழை என பொழிய செய்தார்.
அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார்.
வானத்து உணவை,
வானதுதரின் உணவை மானிடர் உண்டனர்.
வானதூதரின் உணவை உண்டனர்.
அவர்களுக்கு வேண்டிய மட்டும் உணவுப் பொருளை அவர் அனுப்பினார்.
சரி, அப்போ ஆண்டவர் மன்னாவை உணவை அவர்களுக்கு கொடுக்கிறார். சாலமோன் ஞானம் 16:20. சாலமோன் ஞானம் 16:20.
இவற்றுக்கு மாறாக உம் மக்களை வானதூதரின் உணவால் ஊட்டி வளர்த்தீர்.
பாருங்க, வானதூதரின் உணவால் ஊட்டி, சாதாரண உணவுக்கு கொடுக்கல ஆண்டவர், கடவுளுடைய உணவு கடவுளே கொடுத்தார்.
எல்லா இனிமையும் பல்சுவையும் கொண்ட உணவே அவர்களது உழைப்பே இல்லாமல் படைக்கப்பட்ட உணவே வானத்திலிருந்து அவர்களுக்கு அளித்தீர்.
உழைப்பே இல்லாம பல் சுவை விருந்தாக அது இருந்தது. இதைத்தான் நாம பார்க்கிறோம். எசாயா 55:1. எசாயா 55:1. தாகமாக இருப்பவர்களை நீங்கள் எல்லோரும் நீர்நிலைகளுக்கு வாருங்கள்.
கையில் பணம் இல்லாதவர்களே, நீங்களும் வாருங்கள், தானியத்தை வாங்கி உண்ணுங்கள். வாருங்கள், காசு பணமின்றி திராட்சை ரசமும் பாலும் வாங்குங்கள்.
பாருங்க, ஆண்டவர் எவ்வளவு, நீ என்ன, உனக்கு என்ன தேவை, ஏன்ட்ட வாங்க. நீதிமொழிகள் 9:5.
வாருங்கள், நான் தரும் உணவை உண்ணுங்கள், நான் கலந்து வைத்துள்ள திராட்சை ரசத்தை பருகுங்கள்.
வாருங்கள், நான் தரக்கூடிய உணவை உண்ணுங்கள். நீங்க உங்களாகவே உணவு தேடிக்கொள்ளாதீர்கள். அதுதான் நிலையானது, நிறைவான ஒரு உணவு. இந்திய மரபிலே சார்வாக்கள் என்று அழைக்கக்கூடிய ஒரு குழுக்கள் இருந்தது. அவர்களினுடைய கொள்கை என்ன? உண்பது, குடிப்பது, இன்பம் அனுபவிப்பது, ஈட், ட்ரிங்க், என்ஜாய், அதான் அவங்களுடைய ஒரு வாழ்க்கை. அதே போல மேற்கத்திய நாடுகளிலே எப்பிக்கூரியர்கள், அவருடைய கொள்கையும் இதுதான். அப்போ வெறும் சாப்பிட்டுக்கிட்டு குடிச்சிக்கிட்டு இருக்கிறது மட்டும் இல்லை, அது இருக்கும், திரும்ப திரும்ப பசிக்கும், அதில் நிறைவு கிடையாது. நீ ஆண்டவர்கிட்ட வா, ஆண்டவர் தரக்கூடிய உணவு தான் உனக்கு வாழ்வு தரும் உணவாக இருக்கிறது. அதைத்தான் இந்த நற்செய்தியில் நாம் வாசித்தோம். யோவான் நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 35வது வசனம்.
வாழ்வு தரும் உணவு நானே,
வாழ்வு தரும் உணவு நானே,
என்னிடம் வருபவருக்கு பசியே இராது, என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றுமே தாகம் இராது.
என்னிடம் வருபவருக்கு பசியே இராது, என்னிடம் நம்பிக்கை உள்ளவருக்கு என்றுமே தாகம் இராது.
அகுஸ்தினார் சொல்லுவார், இறைவா உமக்காக எங்கள் இதயங்களை படைத்தீர், உம்மாலன்றி வேறு எதிலும் அவை நிம்மதி அடைவதில்லை, நிறைவு அடைவதில்லை. பார்த்தீங்களா, அருமையானது. ஆண்டவர் தான் நம்மளை படைச்சார். ஆனால் அவரை விட்டுருதோம். விட்டுட்டு எனக்கு காசு இருந்தாதான், பணம் இருந்தாதான், நிறைய வசதியோடு இருந்தாதான், நிறைய வேலை செஞ்சு நிறைய சம்பாதிச்சாதான், பெரிய வீடு கட்டினாதான் எனக்கு நிறைவு அப்படின்னு சொல்லி நாம் வாழ்க்கையை வீணடிக்கிறோம். ஆனால் அது அல்ல. ஆண்டவர் அவர் தான் இந்த உலகத்தை நம்ம படைச்சார், அப்படிதானே? அப்போ ஆண்டவரிலே நாம் தஞ்சம் புக வேண்டும், அப்படிதானே? அவர்கிட்டே நாம் சென்றடையணும், அவரிலே ஒன்றரை கலக்க வேண்டும். அதுதான் நமக்கு உண்மையான நிறைவு அன்புக்குரியவர்களே. அதுதான் நாம் பார்க்குறோம். திருப்பாடல் 42:1-2. திருப்பாடல் 42:1-2.
கலைமான் நீரோடைகளுக்காக ஏங்கி தவிப்பது போல் கடவுளே, என் நெஞ்சம் உமக்காக ஏங்கி தவிக்கின்றது. என் நெஞ்சம் கடவுள் மீது, உயிருள்ள இறைவன் மீது தாகம் கொண்டுள்ளது.
அப்போ கலைமான்கள் நீரோடைக்காக ஆர்வமாக ஏங்கி தவிப்பது போல இறைவா என் நெஞ்சம் உமக்காக ஏங்குது. அப்போ நம்ம ஆண்டவரை தான் நாம் தேடணும், ஆண்டவரில் தான் நாம் தஞ்சம் புக வேண்டும், ஆண்டவரில் தான் நாம் தஞ்சம் புக வேண்டும். திருப்பாடல் 34:8. திருப்பாடல் 34:8.
ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள். அவரிடம் அடைக்கலம் புகுவோர் பேறு பெற்றோர்.
அவரிலே அடைக்கலம் புகுவோர் பேறு பெற்றோர். அப்போ ஆண்டவர் எத்துணை இனியவர். இந்த உலகத்தில் எவ்வளோ சாப்பாடுகள் இருக்கலாம் சுவையான, ஆனால் ஆண்டவர் தான். ஆண்டவரை அனுபவி, ஆண்டவரை தேடு. அதான் ஆமோஸ் 5:4. ஆண்டவரை தேடுவோர் நிலையான வாழ்வு பெறுவர். அப்போ நாம வேற எதை எதையும் தேடி அலைய வேண்டாம். ஆண்டவரை தேடு, ஆண்டவரில் தஞ்சம் புக வேண்டும், ஆண்டவரில் இரண்டரை நாம் கலக்க வேண்டும், ஆண்டவரில் இரண்டரை கலக்க வேண்டும். அதுதான் நம் உண்மையான ஒரு நிறைவு. இன்னைக்கு அலைபேசி, இணையதளம், அதுதான் எனக்கு நிறைவை கொடுக்கிறது, அதிலே நான் மூழ்கி இருக்கிறேன். இன்னைக்கு இளைஞர்கள், இளம்பெண்கள், பள்ளியிலே படிக்கக்கூடியவர்கள் பாருங்க, அலைபேசியில் மூழ்கி இருக்கிறாங்க. அதுதான் எனக்கு எல்லாமே தருது, அதுதான் எனக்கு நிறைவை தருகிறது என்று அதன் பின்னால் ஓடுகிறார்கள், அதை தேடி அலைகிறார்கள். எனக்கு செல்போன் வேணும் அப்படின்னு சொல்லி விலையுயர்ந்த செல்போன் அப்பா அம்மாட்ட கேட்டு வாங்குறாங்க. அவனுக்கு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு கொடுக்குறாங்க. அப்போது நிலையற்ற ஒரு வாழ்வு, வீணான ஒரு பொழுதுபோக்கு, இன்பம், உணவு, உடை, உறைவிடம், பணம், இவற்றிற்காக தான் நாம் அவற்றின் பின்னால் தான் தேடுறோம், அவற்றை தான் தேடுறோம். ஆனால் அவற்றை தேட வேண்டாம், அவற்றிற்காக உழைக்க வேண்டாம். ஆண்டவரை தேடுவோம். ஆண்டவரை தேடுவோர் பேர் பெற்றோர், அவர்தான் வாழ்வு பெறுவர். ஆண்டவர்களை அடைக்கலம் புகுவோர். வாழ்வது நான் அல்ல, என்னுள் கிறிஸ்துவே வாழ்கிறார். அப்ப நாம ஆண்டவருக்குள்ள மூழ்கி இருக்கணும். தம்பிகளே, தங்கைகளே, அலைபேசி உள்ள மூழ்கி இருக்கிறீங்க. காலையிலிருந்து இரவு வர பள்ளிக்கூடத்தை கட்டடிச்சிட்டு அலைபேசி. பாருங்க, லீவு நாள் ஃபுல்லாக அலைபேசி தான். அதில் இணையதள விளையாட்டுக்கள், படங்கள் எல்லாம் எல்லாத்தையும் பார்க்குறாங்க. அப்போ அது உண்மையான நிறைவு நீங்கள் நோக்கி அதை போகிற, அது உண்மையான நிறைவு இல்லை. எனவே அதில் மூழ்கிறதுக்கு பதில் எதில் மூழ்கணும்? ஆண்டவரிலே நீ மூழ்க வேண்டும், ஆண்டவரிலே ஒன்றரை கலக்க வேண்டும். அதுதான் உண்மையான நிறைவு, அதுதான் உண்மையான நிலை வாழ்வு. எனவே அதையே நாம் நமதாக்கி கொள்ள வேண்டி வரம் வேண்டி இந்த வழிபாட்டிலே பங்கெடுப்போம். ஆமென்.